தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு திருவண்ணாமலையில் நடந்த திருவூடல் மற்றும் மறுவூடல் நிகழ்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் தான். அதுதான் வந்து உச்சம். மலை மேலே ஏற்றக்கூடிய அந்த தீபத்தை பார்த்தா நமக்கு இருபத்தி ஓரு தலைமுறைகளுக்கு முக்தின்னு சொல்லுவாங்க. இந்த திருவூடலை வந்து நாம் பார்த்தோம்னா நமக்கு மறு உடல் கிடையாது அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. அதாவது இன்னொரு ஜென்மம் நமக்கு கிடையாது. இந்த திருவூடல் நிகழ்ச்சி என்னைக்கு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா பெரும்பொங்கலுக்கு அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு நடக்கும். இன்றைக்கி இந்த கோயிலில் இருக்கக்கூடிய எல்லா நந்திக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. குறிப்பாக பெரிய நந்திக்கு பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான பழங்கள், காய்கறிகள், கார வகைகள் அப்படி எக்கச்சக்கமாக வச்சு பிரம்மாண்டமாக அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. திருவூடல் அன்னைக்கு காலையில் சிவன், அம்மன், சுந்தரர் இவங்க மூணு பேரும் பார்த்தீங்கன்னா ஐந்து நந்திகளுக்கும் காட்சி கொடுத்துக்கிட்டே வருவாங்க. குறிப்பாக சொல்லணும்னா பெரிய நந்திக்கிட்ட வந்துட்டு அவங்க சூரிய பகவானுக்கு காட்சி கொடுப்பாங்க. அதை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த பெரிய நந்திக்கிட்ட வரும்போது சிவன், அம்மன், சுந்தரர் மூணு பேரும் இருப்பாங்க. அப்போ நந்திக்கு காட்சி கொடுத்துட்டு அப்படியே சூரிய பகவானுக்கும் காட்சி கொடுப்பாங்க. அப்போ ஒரு ஆட்டம் ஆடுவார். அதை பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. நம்ம மூலஸ்தானத்துக்கு முன்னாடி, அதாவது சிவலிங்கத்துக்கு முன்னாடி ஐந்து நந்திகள் இருக்கக்கூடிய கோயில்கள் தமிழ்நாட்டிலன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம விரலை விட்டு எண்ணிடலாம். அதில் திருவண்ணாமலையும் ஒன்றுங்க. இப்போ நந்தி பகவானுக்கும் அண்ணாமலையாருக்கும் தீபாராதனை நடக்குது. அதை பாருங்கள். இதுக்கு பின்னாடி ஒரு புராதன கதை இருக்குது, அதை பார்க்கலாம். இப்போ சுவாமி பார்த்தீங்கன்னா மாடவீதி சுத்த கிளம்பிட்டாரு. இப்போ நம்ம அந்த புராண கதையை பற்றி பார்க்கலாங்க. பிரிங்கி முனிவர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் சிவன் மீது எல்லையற்ற பக்தி கொண்டவர். அவரை தவிர வேறு யாரையும் நான் வணங்க மாட்டேன்னு கொள்கை கொண்டவர். அப்படி இருக்கும்போது ஒரு முறை கைலாயத்துக்கு போகிறாரு. அங்கே சிவனும் அம்மனும் பார்த்தீங்கன்னா ரிஷப வாகனத்து மேலே இருக்காங்க. இவர் பொன்வண்டா மாறி ரெண்டு பேருக்கும் இடையில சிவனை மட்டும் சுற்றி வராங்க. இதை பார்த்துட்டு அம்மனுக்கு வந்து கோபம் வந்துடுதுங்க. அப்போது அம்மன் என்ன பண்ணுறாங்க, அந்த முனிவருக்கு சாபம் கொடுக்குறாங்க. உன் உடம்புல இருக்கக்கூடிய சக்தியெல்லாம் போகட்டும்னு சொல்லும்போது அவர் கீழே விழ போகிறாரு. அப்போ சிவபெருமான் அந்த முனிவருக்கு ஊன்றுகோல் கொடுத்து உதவுறாரு. அதுக்கப்புறம் அந்த முனிவர் எனக்கு மோட்சம் வேணும்னு சிவன்கிட்ட கேட்குறாரு. அப்போ அதை கொடுக்க ஆயத்தமாகும் போது தான் அம்மனுக்கும் சிவனுக்கும் ஊடல் வருதுங்க. அது நீண்ட நேரம் நடந்து அதுக்கப்புறம் அம்மன் அங்கிருந்து கிளம்பி போயிடுவாங்க. இதிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, சிவன் மீது பக்தி கொண்ட பக்தருக்காக தன்னில் பாதியான அம்மனிடமே சண்டை போட்டு பக்தருக்கு அருள் வழங்குவார் அப்படிங்கிறது பக்தர்களுடைய தீர்க்கமான நம்பிக்கைங்க.
இந்த உற்சவத்தின் போது சுந்தரரும் கூட வருவார். சுந்தரர் ஏன் வராருன்னு பார்த்தீங்கன்னா அம்மனுக்கும் சிவனுக்கும் சமாதானம் பண்ணுறதுக்காக வருவாராருங்க. வருடத்தில் ஒரு முறை மட்டும் இந்த திருவூடல் அப்போ மட்டும் பார்த்தீங்கன்னா சுவாமி மாட வீதியை மூன்று முறை சுற்றி வருவாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா சிவலிங்கமாகட்டும் கொடிமரமாகட்டும் மொத்தம் மூன்று பாகங்களாக இருக்கும். ருத்ரபாகம், விஷ்ணு பாகம், பிரம்ம பாகம். நம் கண்களுக்கு தெரியக்கூடிய அந்த பகுதி பார்த்திங்கன்னா ருத்ரபாகம், ஆவுடை மறைஞ்சிருக்கும் இல்லைங்களா, அது வந்து விஷ்ணு பாகம். பூமிக்குள்ளே புதஞ்சிருக்கிறது பார்த்திங்கன்னா பிரம்ம பாகம். இதை உணர்த்தவே இந்த திருவூடல் அன்னைக்கு பார்த்திங்கன்னா சுவாமி வந்து மூன்று முறை வலம் வருவாருங்க. இந்த திருவூடல் நிகழ்ச்சி நடக்கிறதுனால தான் பார்த்திங்கன்னா அந்த தெருவுக்கே பேர் வந்து பார்த்திங்கன்னா திருவூடல் தெரு. இந்த மாதிரி அம்மனும் சுவாமியும் பார்த்திங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட்டில் போயிடுவாங்க. ஒரு அஞ்சு முறை இப்படி அப்படியே மாறி மாறி அவங்க வந்து இப்போ வந்து ஊடலில் இருப்பாங்க, கோச்சிக்கிட்டு இருப்பாங்க. இதன் பிறகு பார்த்திங்கன்னா அம்மன் வந்து கோச்சிக்கிட்டு கோயிலுக்கு போயிடுவாங்க. சுவாமி என்ன பண்ணுவாங்கன்னா சிவன் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கான girivalam முடிச்சுட்டு கோயிலுக்கு வருவாங்க. அந்த கோயிலில் தான் பார்த்திங்கன்னா மறுவுடல் வந்து திருவூடல் முடிஞ்சு அடுத்த நாள் மறுவுடல் அதிகாலையிலே பார்த்திங்கன்னா சுவாமி வந்து girivalam வருவார். அண்ணாமலையார் பார்த்திங்கன்னா வருடத்தில் ரெண்டு முறை இந்த மாதிரி girivalam வருவாருங்க. ஒன்று தீபம் முடிஞ்ச அன்னைக்கு தீபம் ஏற்றுறாங்க அன்றைக்கும் சேர்த்து மூன்றாவது நாள் girivalam வருவார். அன்னைக்கு அம்மனோட சேர்ந்து வருவாருங்க. இந்த மறுவுடல் பார்த்திங்கன்னா அம்மன் கோச்சி கோயிலுக்கு போயிடுறாரு இல்லைங்களா, அதனால் அண்ணாமலையார் girivalam வருவாருங்க.
ஆ போதும் போ போ. ஆ போடா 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 போடா. ஏய் எங்கடா போற? சென்டரா போடா. ஆ பொறுமையா பொறுமையா போடா. பொறுமையா பொறுமையா. ஆ என்ன என்ன கவுத்து விட்றாதடாப்பா. ஏய் ஏய் நின்னுட்டாங்கடா நின்னுட்டாங்க.
பெரிய நாயகர் girivalamலாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் மறுவுடலுக்காக கோயிலுக்கு வராரு. அம்மன் என்ன பண்ணுறாங்கன்னா கதவை சாத்திக்கிட்டு அவர் உட்காரக்கூடிய அந்த பீடத்தில் உட்காந்துக்கிட்டு கதவே திறக்க மாட்டாங்க. பெரிய நாயகர் கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆகிறவர், நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி பெரிய நாயகர் பார்த்தீங்கன்னா ஆட்டம் ஆடிக்கிட்டே வருவார். அப்போ கூட அம்மன் மனம் இறங்காமல் கதவே திறக்க மாட்டாங்க. இந்த மாதிரி மூணு முறை முன்னுக்கும் பின்னுக்கும் போயிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. இங்கே ஆடக்கூடிய அந்த நடனத்துக்கு பேருன்னு பார்த்தீங்கன்னா கோசுக்கூட்டி நடனம்னு சொல்லுவாங்க. வேறு எந்த சிவாலயத்திலும் நடக்காமல் இந்த ஆலயத்தில் மட்டும் இந்த மாதிரி ஒரு விதமான நடனம் ஆடுவார். மூணு முறை முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவங்க மனம் இறங்கி கதவை திறந்து ஏற்றுப்பாங்க.